வணக்கம் குட்டீஸ். பாடம் 3 சிறிய உருவம் பெரிய உலகம் பார்க்கலாம். ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கிச் செல்கிறாய்? அப்போ இந்த குட்டி பாப்பா கேட்குறாங்க, ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெருசாக இருக்கிற அந்த அரிசி எப்படி நீ தூக்கி செல்கிற அப்படின்னு கேள்வி கேட்குறான். அடடே,
பார்த்து கொண்டு இருக்கும்போதே உள்ளே சென்று விட்டாயே.
அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த எறும்புகள் என்ன பண்ணிச்சு, அதோட எறும்பு புற்றுக்குள்ளே போயிடுச்சு. நானும் உன்னை போல் சிறியதாக இருந்தால் உன்னுடன் வந்திருப்பேனே என்றாள் கண்மணி. நானும் உன்ன மாதிரியே சின்னதாக இருந்திருந்தேன்னா உங்களுடைய புற்றுக்குள்ளே வந்திருப்பேனேன்னு நம்ம கண்மணி சொல்கிறாங்க. அப்போ இந்த குட்டி பாப்பா பேர் கண்மணி. சற்றென்று அவளுடைய உடல் அதிர்ந்தது, உருவம் சிறியதாகி விட்டது. அப்போதான் திடீர்னு நம்ம கண்மணியோட உடல் அதிர்கிறது. உடனே கண்மணி எறும்பு மாதிரியே சின்னதாக மாறி விடுறான். சுற்றிலும் பார்த்தாள். இப்போ அங்கிட்டும் இங்கிட்டும் எல்லா இடமும் பார்க்குறான் நம்ம கண்மணி. எறும்பின் அளவுக்கு தானும் சிறிதாக இருப்பதை கண்டு வியப்படைந்தாள். எறும்போட அளவுக்கே நம்மளும் மாறினதை நினச்சி அவள் வியப்படைகிறான். சரியா? இந்த பிக்சரை நம்ம பார்க்க முடியுது. ரெண்டு பேருமே ஒரே சைஸில் தான் இருக்காங்க இல்லையா? நம்ம கண்மணியும் எறும்பும். எறும்பு நுழைந்த புற்றுக்குள் இறங்க முயற்சி செய்தாள். அப்போ எறும்பு ஒரு புற்றுக்குள்ளே போச்சுல, அதே புற்றுக்குள்ளே கண்மணி போகிறதுக்கு முயற்சி செய்கிறான். தடுமாறினாள். அவள் தடுமாறுறான். பொத்தென்று புற்றுக்குள் விழுந்தாள். அப்போதான் திடீர்னு நம்ம கண்மணி அந்த புற்றுக்குள்ளே விழுறான். இந்த புற்றுக்குள் இத்தனை அறைகளா? அந்த புற்றுக்குள்ளே போய் பார்த்தா நிறைய அறைகள் இருக்குது. எறும்புகளின் சேமிப்பே கண்டாள். அங்கே போய் பார்த்தா நம்ம எறும்புகள் சேகரித்து வைத்த அனைத்தையும் அது அந்த கண்மணி பார்க்குறான். எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். அது மட்டும் இல்லாமல் எறும்பு புற்றுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு எல்லா இடத்தையும் போய் நம்ம கண்மணி சுற்றி பார்க்குறாங்க.
வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள்.
பார்த்துட்டு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம கண்மணி வியப்பு குறையாமலே வெளில வரான். அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். வெளியே வந்து ஒரு மரத்தடியில் நம்ம கண்மணி அமர்றான். சரியா? மரத்தின் மேலே ஒரு தேன்கூடு இருந்தது. அப்போ நம்ம கண்மணி உக்காந்தா இல்லையா, அந்த மரத்துக்கு மேலே ஒரு தேன்கூடு இருந்துச்சு. தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றன? உடனே அந்த மரத்துக்கு மேலே இருக்கிற தேன்கூடை பார்த்துட்டு நம்ம கண்மணி கேட்குறான், தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றனன்னு கேட்குறான். தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன? அது மட்டும் இல்லாமல் தேனை துளி கூட சிந்தாமல் எப்படி சேமிக்கிறது பார்க்க வேண்டுமே என்று நினைத்தாள். அதை பார்க்கணுன்னு நம்ம கண்மணி நினைக்கிறான். உடனே அவளுக்கு சிறகுகள் முளைத்தன. அப்படி நினைச்சோன்னே நம்ம கண்மணிக்கு சிறகுகள்லாம் முளைக்கிறது. இந்த பாருங்க குட்டீஸ், சிறகோடு இருக்கிற நம்ம அழகு கண்மணியை. ஊ ஊ ஈ ஈ மகிழ்ச்சியில் கத்தினாள். அதோட மகிழ்ச்சியில நம்ம கண்மணி எப்படி கத்துறான்? ஊ ஊ ஈ ஈன்னு கத்துறான். பறந்து சென்று தேன் கூட்டுக்குள் புகுந்தாள். வேகமா பறந்து போய் நம்ம தேன் கூட்டுக்குள்ள புகுந்துக்கிறான்.
பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். அங்கே போய் பார்த்தா பல வகை தேனீக்கள் இருக்குது. அதெல்லாமே ரொம்ப ஆர்வமாக நம்ம கண்மணி பார்க்குறான். இவ்வளவு சிறிய தேனி இத்தனை வேலைகள் செய்கிறதா, வியப்பு தாழவில்லை. என்ன இவ்வளோ சிறிய தேனி இத்தனை வேலை செய்கிறதான்னு நம்ம கண்மணிக்கு வியப்பாயிடுச்சு. தேன் கூட்டை விட்டு வரவே மனமில்லை. கண்மணிக்கு அந்த தேன் கூட்டு விட்டு வெளில வரவே மனம் இல்லை. தயங்கியபடியே வெளியே வந்தாள். இருந்தாலும் வெளியே வந்து தானே ஆகணும். அதனால் நம்ம கண்மணி வெளியே வந்துட்டான். மரக்கிளையில் அமர்ந்தாள். அப்போ நம்ம கண்மணி மரக்கிளையில் வந்து உட்கார்றாங்க. கீழே அழகான நீரோட, கீழே என்ன இருக்குது? அழகான நீரோட இருக்கு இல்லையா? இந்த பிக்சரில் நம்ம பார்க்க முடியுது. அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். அதில் மீன்கள் எல்லாம் நீந்திட்டு இருக்கு இல்லையா குட்டீஸ்? மீன்களை போல நீந்த வேண்டும்னு ஆசை வந்து, அடுத்த ஆசை என்ன நம்ம கண்மணிக்கு? மீன்களை போல நீந்தணும்னு. சரியா? பயிற்சி பார்க்கலாம். படித்து பழகுவோம். உடல் அதிர்ந்தது, உடல் அதிர்ந்தது, மரத்தடியில் மரத்தடியில், தடுமாறினாள் தடுமாறினாள், சற்றென்று சற்றென்று, கத்தினாள் கத்தினாள், நீரோடை நீரோடை, தேனீக்கள் தேனீக்கள். படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். எறும்பு புற்று எறும்பு புற்று, தேன்கூடு தேன்கூடு, சிறகுகள் சிறகுகள், மரக்கிளை மரக்கிளை, நீரோடை நீரோடை. பொருத்தமான குறியிடுவேன், சரி தவறு. 1. எறும்பு புற்று பெரியதாக வளர்ந்தது, தவறு. 2. கண்மணி எறும்பாக மாறிவிட்டாள், தவறு இல்லையா? சிறியதாக தான் மாறிவிட்டாள். 3. நீரோடையில் வாத்துகள் நீந்துவதை பார்த்தாள், தப்பு. நீரோடையில் மீன்கள் தான் நீந்திக்கிட்டு இருந்துச்சு. 4. நீரில் நீந்த வேண்டும் என்று கண்மணி நினைத்தாள், சரி. 5. கண்மணி மரத்தடியில் அமர்ந்தாள், சரி. வாய்மொழியாக விடை தருவேன். 1. கண்மணி எங்கெங்கே சென்றால், என்னவெல்லாம் பார்த்தாள்? முதலில் கண்மணி எறும்பு புற்றுக்குள் சென்றால், எறும்பு புற்றுக்குள் உள்ள நிறைய அறைகளை பார்த்தாள் இல்லையா? எறும்புகளின் சேமிப்பை கண்டால், எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். சரியா? அதுக்கப்புறம் வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள். இரண்டாவதாக கண்மணி தேன் கூட்டுக்குள் புகுந்தாள், பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். இவ்வளவு சிறிய தேனி இத்தனை வேலைகள் செய்கிறதா, வியப்பு தாழவில்லாமல் இருந்தாள். தேன்கூட்டை விட்டு மனம் இல்லாமல் வெளியே வந்தாள். மூன்றாவதாக மீன்களைப் போல நீந்த வேண்டுமென்று ஆசை வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம் நம்ம கண்மணி? மீனை போல நம்ம கண்மணியும் நீரோடையில் போய் நீந்திருக்கும் இல்லையா? 2. கண்மணிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டனன்னு கேட்டிருக்காங்க. முதலில் கண்மணியின் உருவம் சிறிதாக விட்டது ஃபஸ்ட்டு. இரண்டாவது நம்ம என்ன பார்த்தோம்? கண்மணிக்கு சிறகுகள் முளைத்தன இல்லையா?
கண்மணியை போல உனக்கு எங்கெல்லாம் சென்று பார்க்க ஆசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன ஆசைகளோ அதெல்லாம் நீங்கள் இங்கே எழுதலாம் குட்டீஸ். எனக்கு பறவையை போல மாறி வானத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை. இதே மாதிரி உங்களோட ஆசையை நீங்கள் சொல்லலாம். நீ விடை எழுதுவேன்னு பார்க்கலாமா? 1. கண்மணி எங்கெங்கே சென்றாள்? எழுதலாமா? கண்மணி முதலில் எறும்பு புற்றுக்குள் சென்றாள்.
பின்னர் தேன் கூட்டிற்கு சென்றாள்.
கண்மணி முதலில் எறும்பு புற்றுக்குள் சென்றாள், பின்னர் தேன் கூட்டிற்கு சென்றாள். அடுத்தது சொல் மாலை கட்டுவோமா? முதல் சொல்லோடு தொடர்புடைய அடுத்த சொல்லை எழுதுவோம். இங்கே யானை கொடுத்துருக்காங்க. யானை கரும்பு, யானைக்கு கரும்பு பிடிக்கும் இல்லையா? அடுத்தது கரும்பு எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும். அதனால் இனிப்புன்னு எழுதியிருக்காங்க. யானை யானை கரும்பு, கரும்பு இனிப்பு. அந்த பூ, பூ எங்கே இருக்கும்? செடியில் இருக்கும். அப்போ பூ செடி. செடி என்ன நிறத்தில் இருக்கும்? பச்சை. அப்போ செடி பச்சை. பூ பூ செடி செடி பச்சை. அடுத்து பாருங்க, வானம். வானம் எந்த நிறத்தில் இருக்கும்? நீலம். அப்போ வானம் நீலம் எழுதிடலாம். நீலம், நீல நிறத்தில் என்ன இருக்கும்? ஆடை இருக்கும். அப்போ ஆடைன்னு எழுதிடலாம். சரியா? வானம் வானம் நீலம் நீலம் ஆடை. அடுத்த பால் கொடுத்துருக்காங்க. பால் பூனை. பூனைக்கு பால் பிடிக்குமா? அதனால் பால் பூனைன்னு எழுதியிருக்காங்க. பூனை நம்ம என்ன எழுதலாம்? எலி. பூனைக்கு என்ன பிடிக்கும்? எலி பிடிக்கும். அப்போ எலி எழுதிக்கலாம். பால் பால் பூனை பூனை எலி. சொல்லோடு விளையாடுவோம். முடிவும் முதலும், அதாவது ஒரு சொல் எழுதணும். குரங்குன்னு இருக்கு இல்லையா? இதோட முதல் கூ வருது, முடிவும் கூ வருது. அப்படி ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிச்சி ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் குரங்கோட கடைசி எழுத்து கூ. கூலேருந்து நம்ம குருவின்னு எடுத்து எழுதலாம். இதோட கடைசி எழுத்து வியா? அப்போ வீல ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சொற்கள்னால் சொற்களில் நம்ம ஒன்று செலக்ட் பண்ணி எழுதும்போது விறகுன்னு எழுதலாம். விறகு, விறகுல கடைசி எழுத்து கூவா. கூல ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சொல் தான் கும்மி. அதே மாதிரி மீள ஆரம்பிக்கிறது மிளகு. கடைசி அந்த கூல குரங்கு வருது. முடிவும் முதலும். உரிய எழுத்தை எழுதி நிரப்புவோம். இங்கே பாருங்க, ஆமை ஆமை மை கடைசியாக வருதா? அதை ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சொல் மைனா. ஆமை மைனா. அடுத்தது இங்கே ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க, எறும்பு புறா. அப்போ ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது கடைசி முதல்ல ஒரே மாதிரி வர்றது பூ தான். ஸோ அதை எடுத்து எழுதிடலாம், எறும்பு புறா. இங்கே பாருங்கள், இங்கே குகையும் கைக்குட்டையும் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே கூ கொடுத்துருக்காங்க, இங்கே குட்டைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுக்கும் ஒரே மாதிரி நம்ம ஒரு எழுத்து எழுதணும்னா கை தான் எழுதணும். அப்போ குகை கைக்குட்டை. முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுவோம். இங்கே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, புகை, மிளகு, புத்தாடை, குயில். இங்கே சிறகு இல்லையா? சிறகு முடியும் எழுத்து கூ. அப்போ கூவில் இங்கே என்ன வருது? குயில். அதை எடுத்து இங்கே எழுதிட வேண்டியதான், சிறகு குயில். அடுத்து அடுப்பு. அடுப்புல கடைசி எழுத்து பூ தானே. பூவில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? புகை புத்தாடை ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அடுப்பில் புகை வருமா புத்தாடை வருமா? புகை தானே வரும். அப்போ புகை எடுத்து நம்ம எழுதிட வேண்டியது, அடுப்பு புகை. இது சிரிப்பு.
சிரிப்பு கடைசி எழுத்து பூ தான். பூவில் நம்ம ஏற்கனவே பூவை எழுதிட்டோம். இப்போ இருக்கிறது புத்தாடை. சிரிப்பு புத்தாடை. அம்மி கடைசியில் மீ வருது, இங்கே மிளகு இருக்குது. ஸோ அடுத்து எழுதிடலாம் அம்மி மிளகு. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.